நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டா அதுக்காக கில்ட்டியா ஃபீல் பண்ணுவோம். ஆனா மாரல் டிஸ்என்கேஜ்மெண்ட், அதாவது ஒழுக்கம் தவறுதல் படி நம்ம மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு அதுக்காக அப்புறமும் நம்ம சந்தோஷமா ஃபீல் பண்ண வைக்குது. அதாவது நம்மளோட ஓன் மாரல் ஸ்டாண்டர்ட்ஸ் நமக்கு பொருந்தாது அப்படின்னு நம்மளை கன்வின்ஸ் பண்ணுது. இந்த உளவியல் நிகழ்வு 8 விதமா நடக்கும். அதை கத்துக்க 16 வயசு அணுவோட கதையை பார்ப்போம். அவளை அவளோட ஸ்கூல்ல புல்லியிங், அதாவது கொடுமைப்படுத்துறாங்க, கிண்டல் பண்றாங்க. அவங்க டீச்சர் கிண்டல் பண்ணவங்களை எதிர்கொள்ளும் போது அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க பண்ணது சரின்னு நிரூபிக்க ஒவ்வொரு மாரல் டிஸ்என்கேஜ்மெண்ட் ஃபார்ம்ஸ், அதாவது ஒவ்வொரு ஒழுக்கம் தவறுதல் வகையை பயன்படுத்திக்கிறாங்க. முதல்ல மணிக்கிட்ட கேட்கும்போது நான் அவளை இன்னும் பலசாலியாக்கத்தான் அப்படி பண்ணேன். ஏன்னா இந்த உலகத்துல வாழ்றது ரொம்ப கடுமையா இருக்கும். இந்த சின்ன கிண்டலை கூட தாங்கலனா அவ எப்படி உயிர் வாழ போறா? மணி அவனோட மாரல் ஜஸ்டிஃபிகேஷன், அதாவது தார்மீக நியாயப்படுத்துதலை காரணம் காட்டி இதை ஒரு சமூக சேவையா செய்யற மாதிரி நியாயப்படுத்துறான். அடுத்து குமார் சொல்றான், நான் ஜஸ்ட் ஜோக்காக தான் சொன்னேன், இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்ல. புல்லியிங், அதாவது கொடுமைப்படுத்தினதை வெறும் ஜோக்னு சொல்றது, அதாவது ஒரு ஒழுக்கமற்ற செயலை மென்மையான மொழியில பண்ண மாதிரி காட்டிக்கிறது. அதனாலதான் இத யூஃபெமிஸ்டிக் லேபிளிங்னு சொல்லுவாங்க. அடுத்து ஜெயா, மத்தவங்கள பாருங்க, அவங்க திருடுறாங்க, நாங்க ஜஸ்ட் ஃபன்னுக்காக பண்ணோம். மத்தவங்களோட மோசமான செயல்களை காரணம் காட்டி நாங்க பண்றது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்றா. இத அட்வான்டேஜியஸ் கம்பேரிசன்னு சொல்லுவாங்க. அடுத்தது நர்மதா, இது என்னோட தப்பு இல்ல, மத்தவங்க தான் என்னை இப்படி பண்ண சொன்னாங்க. நர்மதா தானும் பாதிக்கப்பட்டவ மாதிரி நடிச்சு மத்தவங்க சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணேன்னு சொல்றா. இத டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அடுத்து தினேஷ் கோவப்படுறான், என்ன மட்டும் ஏன் தனியா கேக்குறீங்க? நான் மட்டும் தனியா இதை பண்ணல, எல்லாரும் தான் பண்றாங்க. எல்லாரும் பண்றதை சுட்டி காட்டி அவனோட பங்கை குறைக்கிறான். இத டிஃப்யூசிங் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அடுத்த அஸ்வின், இது ஒரு பிரச்சனையாவே பார்க்கல, அனுதான் ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றா, நாங்க ஒன்னும் மனுஷனை தின்ற மிருகம் இல்ல. அஸ்வின் அணுவோட ஃபீலிங்ஸ சின்னதா சொல்றதாலையும் அதோட விளைவை புறக்கணிக்கிறதுனால அவனோட கில்ட்டி ஃபீலிங்கை குறைச்சிக்கிறான். இத டிஸ்ரிகார்டிங் கான்சிக்வன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அருண் எல்லாருக்கும் மேல டீஹியூமனைசேஷன், அதாவது அவ மனுஷனா இருக்கிறதுக்கே தகுதி இல்ல, அவ ஒரு விசித்திரமானவ, அவ ஜூல இருக்க வேண்டியவ அப்படின்றான். அவனை பொறுத்த வரைக்கும் அனு ஒரு அனிமல், அதனால மரியாதைக்கும் எம்பத்திக்கும் தகுதி இல்லாதவ. பாரி சிரிக்கிறான். அவளை கிண்டல் பண்ணாம இருக்கணும்னா அவ விசித்திரமா நடந்துக்க கூடாது, அது அவளோட தப்பு. அவ தினமும் எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரான்னு உங்களுக்கு தெரியுமா? பாரி அனு மேல குற்றம் சாட்டுறான். அவனோட செயல்கள் எல்லாமே அவளோட செயலுக்கு எதிர் செயலா இருக்கு. இதுக்கு பேர் ஆட்ரிபியூஷன் ஆஃப் பிளேம்.
டீச்சர் இங்க என்ன நடக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு என்னோட கிளாஸ்ல இந்த மாதிரியான பிஹேவியரை நான் பொறுத்துக்க மாட்டேன் அப்படின்னு அந்த 8 பேர்கிட்டையும் தனித்தனியா சொல்லிட்டு அவங்கள ஒரு வாரத்துக்கு சஸ்பெண்ட் பண்றாரு. கூடவே அவங்களுக்கு ஹோம்ஒர்க்கா நீங்க சொன்ன முட்டாள்தனமான நியாயத்தை சிந்திச்சு பார்த்துட்டு வர சொல்றாரு. அடுத்த வார கிளாஸ்ல இந்த 8 கொள்கைகளை முன்வச்சு எப்படி மாரல் டிஸ்என்கேஜ்மெண்ட் வன்முறையை அதிகமாக்குதுன்னும் ஒருத்தர் மேல காட்டுற எம்பத்தியை கம்மி பண்ணுதுன்னும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த தியரியை உருவாக்குனது Albert Bandura. Social learning theory மூலமா பிரபலமான சைக்காலஜிஸ்ட் மாரல் டிஸ்என்கேஜ்மெண்ட்டை பத்தி இவர் இப்படி எழுதியிருக்காரு. பெரும்பாலான மக்கள் அவங்க செய்யற செயல்களோட ஒழுக்கத்தை எவாலுவேட் பண்ண ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்காங்க. அவங்க ஒழுக்கத்துக்கான ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணாத வரைக்கும் அவங்களோட தப்புக்கு கொடுக்க வேண்டிய சுய தண்டனைகள் எதுவும் கொடுத்துக்க மாட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க எப்பவாச்சும் நீங்க பண்ண தவறான செயலை நியாயப்படுத்த மாரல் டிஸ்என்கேஜ்மெண்ட்டை யூஸ் பண்ணிருக்கீங்களா? இதை ஸ்கூல்ஸ்ல கத்து கொடுத்தா குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.